கிருஷ்ணனின் குழந்தையே, கிருஷ்ண பகவானின் குழந்தையே, மகளே, மகனே, கவலைப்படாதே. இது ஒரு அவசர செய்தி. பொறுமையுடன் நிதானத்துடன் முழுமையாக கேள் குழந்தாய். உங்க வாழ்க்கையில திடீர் திருப்பம் ஏற்பட போகின்றது. இந்த மந்திரத்தை நீ தினமும் நான் சொல்லும் முறையில் எவ்வாறு எப்படி கூறினா உனக்கு வெகு விரைவில் உனது வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கப் போகின்றது. என்ன வெற்றி கிடைக்கப் போகின்றது, என்ன வரம் கிடைக்கும், உனது பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடியதா, இல்லாட்டி நீ நினைப்பது நடக்குமா, உனது வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்பட போகின்றது என்பதெல்லாம் அறிந்து கொள்ள இந்த பதிவினை முழுமையாக பொறுமையுடன் கேட்பதுடன் மற்றவர்களும் பயன்பெற மற்றவர்களும் பார்ப்பதனால் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள், அவர்களுக்கு தொழில் கிடைக்காமல் இருக்கலாம், பணம் பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லாட்டி திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை திருமணமே நடக்காமல் இருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். என்னத்துக்கான இந்த மந்திரம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த மந்திரம் அனைத்துக்கும் உதவும். ஆகவே முழுமையாக பொறுமையுடன் கேள் குழந்தை. மற்றவரும் பயன்பெற பகிர், லைக் ஒன், கொமான்ல உங்களுக்கான என்ன பிரச்சனை என்றாலும் எழுதி கேட்கலாம். இது vasiragi Rakasiyam Channel. தொடர்ந்து பாருங்கள். திடீர் திருப்பங்கள் ஏற்படுத்தி வாழ்வின் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் சக்தி வாய்ந்த கிருஷ்ண, அதாவது விஷ்ணு பகவானின் மந்திரம் சிலவற்றை நாங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முதல் குழந்தாய், உனக்கு வாழ்க்கையில் நீ நம்பியவர்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றுகிறார்கள். எவ்வளவுதான் நீ எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யும் எனது அன்பு குழந்தையே, கிருஷ்ணனின் குழந்தையே, கிருஷ்ணனின் மேல் அன்பு உள்ள குழந்தையே, கிருஷ்ணனின் அருள் இருந்தால்தான் இந்த பதிவினை உன்னால் பார்க்க முடியும். நீ பார்க்கிறாய். நீ கிருஷ்ணனின் அருளுடைய குழந்தையே, கவலைப்படாதே. நீ எவ்வளவான உதவி செய்தாலும் அவர்கள் உன்னை மதிப்பதில்லை, உன்னை ஏமாற்றுகிறார்கள். நீ ஏமாந்து கொண்டே இருக்கின்றாய் என்று கவலைப்படுகின்றாயா? கவலைப்படாதே. நீ செய்யும் உதவியை விட உனக்கு அதிகமாக கிடைக்கப் போகின்றது. உன்னை ஏமாற்றுவர்கள் தான் ஒரு நாளைக்கு கவலைப்பட போகின்றார்கள். நீ உனது நிலை உயரப் போகின்றது. அதற்காகத்தான் இப்பதிவினை பார்க்கின்றாய். என்ன நீ புரிந்து கொள். உனக்கு அதிர்ஷ்டம் வந்துவிட்டது. நீ கிருஷ்ணனின் குழந்தை. உனது வாழ்க்கை மாறப்போகின்றது. உன்னை வாழ்க்கையில் தொழில் கிடைக்கவில்லை, வேலை கிடைக்கவில்லை, எத்தனை இடத்துக்கு ஏறி ஏறி எத்தனை விண்ணப்பங்கள் போட்டு போட்டு எதுவுமே கிடைக்கவில்லை கிருஷ்ணா. எங்க போனாலும் நிம்மதி இல்லை, ஒரு வேலை கிடைக்கவில்லை, பணம், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் வாங்கினா கடனுக்கு மேலே கடன் பிரச்சனை, பணத்தை வாங்கிவிட்டு தராமல் ஏமாற்றி விட்டார்கள் கடன் வாங்கியவர்கள். இவ்வாறாக பிரச்சனை. அவர்கள் நண்பர்களாக இருக்கின்றார்கள், உறவினர்களாக இருக்கின்றார்கள், கூட பிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். கூட பிறந்தவர்கள் எல்லாருக்கும் நான் கொடுத்து கொடுத்து ஏமாந்து விட்டேன் அப்பா கிருஷ்ணா என்று கவலைப்படுகின்றாயா? உனது உறவுகள் உன்னை ஏமாற்றி விட்டார்களா? உனது மனைவி அல்லது கணவன் உன்னை ஏமாற்றி விட்டாரா? இல்லாட்டி பிரிந்த கணவன் மனைவியுடன் சேர நினைக்கின்றியா? உனது குழந்தைகளை பார்க்கணுமென நினைக்கின்றியா? கவலைப்படாதே, இப்பதிவினை பொறுமையுடன் கேள். உனக்கான பதிவம்மா. எனது மகளே, மகனே, நீ தினமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனது கவலையை தீர்க்கத்தான் நான் உனது வீட்டுக்கே வரப்போகின்றேன். என்னை அழைக்க மாட்டாயா? என் குழந்தையே, உன்னை ஏமாற்றுகின்றார்களே என்று நினைக்கின்றியா? இந்த கிருஷ்ண பகவான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கு வரும் பிரச்சனையை தலைக்கு வந்தது தலைப்பாடன் போக வைத்து உன்னை காப்பாற்றுவேன். தினமும் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் எனது குழந்தையே, விஷ்ணு பகவானே, கிருஷ்ண பகவானே, கண்ண பகவானே என்னை ஒவ்வொரு ரூபத்தில், ஸ்ரீ ராம பகவானே என ஒவ்வொரு ரூபத்தில் என்னை கூப்பிட்டு கொண்டிருக்கும் விஷ்ணுவின் குழந்தையே, கண்ண பகவானின் குழந்தையே, உனது வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு போகின்றது. பல சோதனைகள், ஒரு சோதனை இல்லைப்பா கடவுளே கிருஷ்ணா என சொல்லுகிறாயா? எங்கே திரும்பினாலும் சோதனை, எந்த ரூபத்தில் வரும் என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு நான் நல்லா சந்தோஷமாக இருக்கின்றேன் என நினைத்து கொண்டு வேலைக்கு செல்லும் உனக்கு அங்கே பிரச்சனை காத்து கொண்டிருக்கின்றது. இல்லை இப்படி உன்னை போனதும் சந்தோஷமாக இருக்கின்றன நினைப்பாய். திடீரென உனக்கு எதிர் ரூபத்தில் நீ உன்னுடன் நல்லா இருக்கிற நினைக்கிறவர்களாலேயே பிரச்சனை வந்து உனது மனது காயப்படுகின்றது. சரி, வீட்டுக்கு வந்தால் வீட்டில் பிரச்சனை, எங்கு சென்றாலும் நிம்மதி இல்லை, எல்லா பக்கத்தாலும் ஏமாற்றம். என்ன செய்வாய் எனது குழந்தையே, நீ பாவம். ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். என்ன இவ்வளவு என்ன சுத்தி ஒரே பிரச்சனையா இருக்கின்றது, என்னை கைவிட மாட்டேன் என்கின்றாய். சோதிப்பதே உனக்கு வேதனையாக இருக்கின்றதே கடவுளே, என்னை சோதிக்கின்றாயே நினைக்கின்றாயா? ஒரு சிறுவன் ஆரம்பத்தில் தவழ்கிறான், வேந்து ரெண்டு காலில் நடக்கிறான், வேந்து கஷ்டப்பட்டு நடக்கத் தொடங்குகின்றான், விழுந்து விழுந்துதான் எழும்பி நடக்கின்றான். பேந்து படிக்கிறான். படிக்கும்போது உடனேயே அவன் எழுத பழகி விடுவானா? கஷ்டப்பட்டுத்தான் அவன் எழுத பழகுகிறான், புல விட்டு விட்டுத்தான் எழுத பழகுகிறான். பரீட்சைக்கு செல்கிறான், உடனே எல்லாரும் 100க்கு 100 எடுத்து விடுகிறார்களா? இல்லையே. பரீட்சையில் பயில்வன், பரீட்சையில் புள்ளிகள் குறைவு வரும், ஒரு சிலர் ஏமாந்து போவார்களும் தனது என்ன நிலையை அடைய நிற்கிறார்களோ அதை அடைய முடியாத நிலைக்கு செல்லப்படுவதும் தானே இந்த உலகம். அதையும் விட உனது வாழ்க்கையில் நடப்பதும் உனக்கு நடக்கிற பரீட்சை தான். அதாவது நீ உனக்கு நடக்கும், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் விட்டுவிட்டால் நீ வாழ்க்கையில் முன்னேறணும் என்று நினைப்பியா? உனக்கு பல அவமானம் நடக்கும் போதுதான் உனது மனம் சொல்லுகின்றது, நான் இவர்களை விட நல்ல நிலைக்கு வர வேண்டும் என. இல்லை என்றால் நீ நிற்க மாட்டியே எனது அன்பு குழந்தையே. உனக்கு போதிய அளவு பணம் இருக்கின்றது, ஏதோ ஒரு ரூபத்தில் யாரோ ஒருவர் உனக்கு காசு வந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னா நிம்மதியாக வீட்டில் இருந்துட்டு போகலான்னு நினைப்பேன். ஒரு காலகட்டத்தில் உனக்கு திடீரென பிரச்சனை வரும்போது உனது வயது கடந்து விட்டிருக்கும், உன்னால் நல்ல நிலைக்கு வர முடியாது. ஆகவேதான் உனக்கு சிறுவயதிலிருந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. நீ அந்த பிரச்சனையை உனக்கு ஒரு படிக்கட்டாக மாட்டி நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதே கிருஷ்ண பகவானின் விருப்பம். உனக்கு வைக்கப்படும் பரீட்சை, ஆனால் அந்த பரீட்சை நடந்தாலும் அதில் உன்னை தோக்கையும் விடவில்லை. உன்னை நீ தோக்கு நிலை வரும்போது உன்னை காப்பாற்றுகின்ற, உனக்கு உயிருக்கு ஆபத்து வரும்போது தலைக்கு வந்தது தலைப்பாவுடன் வைத்து காப்பாற்றி இருக்கிற, நீ மறந்து விடாதே. கிருஷ்ண பகவான் உனக்கு வைக்கும் பரீட்சை, நீ மேலே மேலே வாழ்க்கையில் உயர்வதற்காக நீ பல தோல்விகளை சந்தித்த நீ உயர்ந்து நல்ல நிலையில் வந்து இருக்கும்போது நீ அந்த இடத்தின் வெகுமதியை புரிந்து கொள்வாய். ஒழுங்கான முறையில் வேகமாக வந்து யாருடைய உதவியுடன் வந்திருந்து விட்டால் உனக்கு அதன் வெகுமதி தெரியாது. நீ ஒரு இடத்தில் உயர்ந்து வரும்போது நீ கஷ்டத்தை தாண்டி வந்தால் இன்னும் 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 நல்ல நிலைக்கு வர வேண்டும் என நினைப்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கும் உதவணும், என்ன போல் இருக்கிறவர்களே நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் என்று மனம் வரும். அதுதான் கிருஷ்ண பகவான் விரும்புகின்ற. நீ மட்டுமில்லாமல் மற்றவர்களை நல்லா வாழ வைக்கணும் என்ற மனநிலை உனக்கு வேண்டும் என்பதையே கிருஷ்ண பகவான் நினைக்கின்றார். சரி, உனக்கான மந்திரம் என்ன என்பதை பார்க்கலாம். திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி வாழ்வில் உங்கள் வாழ்க்கையில் மகளே மகனே நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் சக்தி வாய்ந்த கிருஷ்ண விஷ்ணு பகவானின் சில மந்திரங்களை இந்த பதிவினை தொடர்ந்து பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா, இந்த மந்திரம் எளிய மந்திரம். இந்த எளிய மந்திரத்தை நீ சொல்லுவதனால் மிகவும் பிரபலமான மற்றும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்றாகும் இந்த எளிய மந்திரம் கரே கிருஷ்ணா என்ற மந்திரம். கிருஷ்ண பக்தர்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் அமைதியையும் மனத்தெளிவையும் வாழ்வில் எதிர்பாராத நல்ல மாற்றங்களையும் பெறுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மந்திரம் ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே ஆகும். இந்த மந்திரத்தை வடிவ கேளுங்கள். ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இந்த மந்திரத்தை நோமலால் கூறுவதனால் உனது வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். அதுவே எவ்வாறு கூறினால் உனது வாழ்க்கையில் நீ நினைப்பது நடக்கும் என்பதை நான் உயர்ந்து சொல்கிறேன். முதல்ல மந்திரத்தை வடிவாக எழுதி வைத்துக்கொள். ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. முன்னாக்கா சொல்றேன், கேட்டுக்கொள். இன்னும் சில மந்திரங்களும் சொல்ல போறேன். ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இந்த மந்திரத்தை இன்னொருக்க சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இதன் பலன், இந்த மந்திரம் மனதை அமைதிப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றது. இது துன்பங்களிலிருந்து விடுவித்து வாழ்வில் திடீர் நேர்மறை திருப்பங்களையும் மகிழ்ச்சியையும் ஈர்க்கும். இது ஒருவரின் கர்மாக்களை தூய்மைப்படுத்தும் உதவுகின்றது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சோகங்கள், பிரச்சனைகள், துன்பங்களை நீக்கும். வீட்டில் ஏற்படும் சண்டை சச்சரவுகளை நீக்கக்கூடியது இந்த மந்திரம். என்ன மந்திரம்? ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகங்கள், பிரச்சனைகள், தடைகள், சச்சரவுகள் அனைத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த, மகிழ்ச்சியை ஈர்க்கும். இது ஒருவரின் கர்மாக்களை தூய்மைப்படுத்தும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள், உங்கள் மனதில் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல், துணிச்சல், வாழ்க்கையில் வெற்றி நிச்சயத்தை ஏற்படுத்தும் இந்த மந்திரம். ஓம் கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே என்ற மந்திரம். அடுத்தது ரெண்டாவது மந்திரத்தை பார்க்கலாம். நாங்கள் இந்த வீடியோவில் 4 மந்திரங்களை பார்த்துவிட்டு இதை எவ்வாறு எப்படி சொன்னால் வெகு விரைவில் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதையும் நாங்கள் பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய வித்மகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய வாசுதேவாய என்ற இந்த மந்திரம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற இந்த மந்திரத்தை எவ்வாறு செவிக்கோணும் என்பதை சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய வித்மகே. இது விஷ்ணுவின் மிக முக்கியமான மந்திரங்களில் ஒன்று. அந்த முதல் சொன்ன மந்திரத்தை விட ரெண்டாவது மந்திரம் முக்கியம். 4 மந்திரம் சொல்ல போறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய வித்மகே. இது விஷ்ணுவின் மிக முக்கியமான மந்திரங்களில் ஒன்று. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இது விஷ்ணுவின் மிக முக்கியமான மந்திரங்களில் ஒன்று. இந்த மந்திரம் 12 எழுத்து மந்திரமாகும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற 12 எழுத்து மந்திரமாகும். விஷ்ணுவின் அருள் பெறவும் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கவும் உதவும். அந்த முதல் மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சோகங்கள் துக்கங்களை நீக்கி மகிழ்ச்சியை கொடுக்கும். இரண்டாவது மந்திரம் திருமண தடை இருந்தான, குழந்தை பாக்கியத்துக்கான தடைகள் இருந்தான, தொழிலுக்கு போறதுக்கான தடைகள் ஏற்பட்டான அந்த தடைகளை நீக்கும். வாழ்க்கையில் இருக்கின்ற தடைகள் நீக்க உதவும் இந்த மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரம் 12 எழுத்து மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய விஷ்ணுவின் அருளை பெறவும் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கவும் உதவும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதன் பலன், இந்த மந்திரம் அமைதியையும் செழிப்பையும் பாதுகாப்பையும் ஈர்க்கின்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற இந்த மந்திரம் அமைதியையும் செழிப்பையும் பாதுகாப்பையும் ஈர்க்கின்றது. இது மனதில் உள்ள குழப்பங்களை நீக்கி சரியான பாதையை தேர்ந்தெடுக்கும் தெளிவை அளிக்கின்றது. வாழ்வில் ஏற்படும் திடீர் சிக்கல்களிலிருந்து விடுபடவும் எதிர்பாராத நேர்மறை திருப்பங்கள் ஏற்படவும் உதவுகின்றது. என்ன சிக்கல்னா, சட்ட சிக்கல்னா என்ன சிக்கல்னா, அந்த சிக்கல்களில் இருந்து வாழ்க்கையில் ஏற்படுற சிக்கல்களிலிருந்து விடுபடவும் தடைகளிலிருந்து விட்டுவிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க இந்த மந்திரம் உதவும். ஓம் நமோ பகவதே வாசுதேவா என்ற மந்திரம். மூன்றாவது மந்திரம் விஷ்ணு காயத்ரி மந்திரம். விஷ்ணு காயத்ரி மந்திரம் காயத்ரி மந்திரம் போலவே விஷ்ணு காயத்ரி மந்திரம் விஷ்ணு பகவானின் அருளை பெறவும் ஞானத்தையும் தெளிவையும் பாதுகாப்பையும் வழங்கவும் உதவுகின்றது. இந்த மந்திரம் ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயத்.
இந்த மந்திரத்தை இன்னொருக்க சொல்கிறேன், வடிவ கேளுங்கோ. ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயத். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயத். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயத். இந்த மந்திரத்தின் பலன்கள். இந்த மந்திரம் அறிவு, ஞானம் மற்றும் தெய்வீக பாதுகாப்பை அளிக்கின்றது. இது எதிர்மறை சக்திகளை நீக்கி மனதில் நேர்மறை சிந்தனைகளை வளர்க்கின்றது. வாழ்வில் திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி அமைதியான மற்றும் செழிப்பான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். பண வரவை அதிகரிக்கக்கூடியது. புகழ் பண வரவுகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மந்திரம் இந்த ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயத். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயத் என்ற மந்திரம். நாலாவது மந்திரம் லக்ஷ்மி நரசிம்ம மந்திரம். நரசிம்மர் விஷ்ணுவின் உக்கிரமான அவதாரம். இந்த மந்திரம் தடைகளை நீக்கி பயத்தை அகற்றி உடனடி நிவாரணம் வழங்கக்கூடியது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளை நீக்கி உங்களுக்கான மனப்பயம் இருந்தான, குடும்பத்தில் ஏற்படும் பயங்கள் உண்டான, பிரச்சனைகள் உண்டான அவற்றையும் நீக்கக்கூடியது இந்த லட்சுமி தேவியுடன் இணைந்த இந்த மந்திரம். செல்வத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும். உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்க்கக்கூடியது இந்த மந்திரம். ஓம் க்ளீம் லக்ஷ்மி நரசிம்ம, ஓம் க்ளீம் லக்ஷ்மி நரசிம்காய நம. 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 இந்த மந்திரத்தின் பலன்கள். இந்த மந்திரம் பயம், கவலை, நிதி பிரச்சனைகள் போன்றவற்றை நீக்கி, அதாவது பணப்பிரச்சனைகள் போன்றவற்றை, கடன் பிரச்சனை இருந்தான கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை நீக்கி பண மற்றும் தைரியத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கின்றது. எதிர்பாராத ஆபத்துக்களிலிருந்து பாதுகாத்து திடீர் நல்ல திருப்பங்களை வாழ்வில் கொண்டு வரும் மந்திர உமாகும். அதாவது ஓம் க்ளீம் லக்ஷ்மி நரசிம்காய நம. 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 உங்களை விளங்கக்கூடியதை சொல்லிக்கிறேன். ஓம் க்ளீம் லக்ஷ்மி நரசிம்காய நம. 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 ஓம் க்ளீம் லக்ஷ்மி நரசிம்காய நம.
ஓம் க்ளீம் தசிமி நரசிம்மங்காய நம. இந்த மந்திரம் கவலை, நிதி பிரச்சனைகள் நீக்கி தைரியத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கின்றது. எதிர்பாராத ஆபத்துக்களிலிருந்து பாதுகாத்து திடீர் நல்ல திருப்பங்களை வாழ்வில் கொண்டு வரும். இந்த 4 மந்திரம் சொல்லிக்கிறேன். இந்த 4 மந்திரத்தை எவ்வாறு எப்படி உச்சரிக்க வேண்டும் என சொல்லப்படும். மந்திர உச்சாரணத்தின் முக்கிய குறிப்புகள் என்னென்றா, பக்தி மற்றும் நம்பிக்கை. மந்திரங்களை உச்சரிக்கும் போது முழுமையான நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் இருப்பது அவசியம். தொடர்ச்சியான பயிற்சி, தினசரி தொடர்ச்சியாக மந்திரங்களை உச்சரிப்பது நல்ல பலன்களை தரும். ஒரு நாளைக்கு குறைந்தது 108 முறை உச்சரிக்கலாம். குறைந்தது 108 முறை உச்சரிக்கணும். தூய்மை, உடல் மற்றும் மன தூய்மையுடன் மந்திரங்களை ஆடை தூய்மை, உடல் தூய்மை, சூழல் தூய்மை, வீட்டு தூய்மை எல்லாம் இருந்தால் இன்னும் நல்லா. கடைசி உங்கள் உடலையும் ஆடையையும் தூய்மையாக வைத்து மனதையும் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு மந்திரத்தை சொல்லணும். மன தூய்மையுடன் மந்திரங்களை உச்சரிப்பது சிறந்தது. நேர்மறை எண்ணங்கள் மந்திரங்களை உச்சரிக்கும் போது நீங்கள் விரும்பும் நல்ல மாற்றங்கள் நிகழும் என்ற நேர்மறை எண்ணத்துடன் இருக்க வேண்டும். இந்த மந்திரங்கள் உங்கள் வாழ்வின் நல்ல திருப்பங்களை, நேர்மறை மாற்றங்களை கொண்டு வர உதவும். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள், என்ன வரம் கேட்கிறீர்களோ அது கிடைக்க ஒன்றும் நினைத்துக்கொண்டு, ஒரே ஒரு வரத்தை மட்டும் நினைத்துக்கொண்டு பிரம்ம முகூர்த்த வேளை 4 மணி தொடக்கம் 6 மணிக்குள் எழுந்து தோஞ்சோ குளிச்சோ சுத்தமாகி, முதல்ல வீட்டெல்லாம் சுத்தமாக்கிக்கணும். பின் தோஞ்சோ குளிச்சோ சுத்தமாகி சுத்தமான ஆடை அணிந்து உங்கள் மனதையும் சுத்தப்படுத்தி கொண்டு அமைதியான இடத்திலிருந்து மூச்சை உள்ளிழுத்து விட்டு வெளிவிடணும். ஓம் என்று உள்ளுக்குள்ள இழுத்து மூச்சை வெளிவிட்டு உள்ளிழுத்து வெளிவிட்டு உங்கள் மனநிலையை படுத்தி வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் மனதை அமைதிப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி, அதாவது மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டு வெளியிழுத்து உள்ளிட உங்கள் எண்ண ஓட்டங்கள் நகர்வதை நீங்களே உங்கள் மனதில் மாறி மாறி ஏதாவது எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள்லாம் அடைந்து நீங்கள் ஒரு என்ன நினைக்கிறீங்களோ அந்த வரத்தை முதலே கேட்டுருவணும். ஒரு வரத்தை கேட்டுட்டு உங்களோட எண்ணம் அடங்கினோடனே நீங்கள் சொல்ல ஒத்துறங்கணும் அந்த மந்திரத்தை. அப்போ உங்களோட எண்ணத்தை அடக்கணும்டா மூச்சை உள்ளிழுத்து வெளியிட்டு கடவுளையே நிற்கணும் மனதுக்குள் கொண்டு வந்து நினைச்சாத்தான் நீங்கள் அந்த மந்திரத்தை வேற என்னாலும் சிந்தனைகள் பல சிந்தனைகளோட சொன்னீங்கன்னா வரம் கிடைக்கும். ஒரே ஒரு வரத்தை கேட்டுட்டு நீங்கள் பேருந்து இந்த கடவுளையே நினைத்துக்கொண்டு கிருஷ்ண பகவானையே நினைத்துக்கொண்டு அந்த மந்திரத்தை குறைந்தது 108 திறம், 1008 திறம் கூட சொல்லலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லுங்க.